நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா அடுத்த ஷெடியூல் பார்க்க போறோங்க. அஞ்சாவது டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ப்ராப்பராக பார்க்க போறோங்க. இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, நம்ம ஜிஎஸ் டாபிக் ஒன்லைனர் வந்து நம்ம சேனல் நிறைய பேர் கேட்டீங்க வீடியோஸாக போட சொல்லி. கண்டிப்பாக இனிமேல் எந்தெந்த டாபிக் பார்க்க போறீங்களோ ஜிஎஸ்ல அதுக்கும் ஒன்லைனர் அப்டேட் கரெக்டாக அந்த அன்னைக்கு மார்னிங்குக்குள்ள உங்களுக்கு வீடியோ வந்துருங்க, அதை பார்த்துக்குங்க. ப்ளஸ் புக்குக்கான பிடிஎஃப் அந்த வீடியோ கீழேயே கொடுத்துரும், ஓகேங்களா. அந்த புக்கில் எங்கே கவர் ஆகும்னு சொல்லி அது உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவோம். இனிமேல் நம்ம சேனலில் வீடியோஸை கன்டினியூஸாக பாருங்கள். இனி ஜிஎஸ் எந்த ஒரு டாபிக் இருந்தாலும் அந்த டாபிக் புக்கோட பிடிஎஃப் வந்து அந்த வீடியோ ஒன்லைனர் கீழேயே இருக்குங்க. நீங்கள் வேணா டவுன்லோட் பண்ணி படிச்சுக்குங்க. இனிமேல் இப்படித்தான் இருக்க போது. ஏன்னா நிறைய பேர் ஜிஎஸ் எங்கே படிக்கணும் எங்கே கவர் ஆகுதுங்க நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருந்துச்சு. அதனால இந்த கிளியர் ஐடியாஸ் நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து, ஓகேங்களா. தமிழ் எப்பவும் போல எல்லாரும் படிச்சிருவீங்க, அதனால தமிழ் ப்ராப்ளம் இல்லை. மேக்ஸுக்கு பொறுத்தவரை பேசிக் வீடியோ முடிச்சோடனே உங்களுக்கு டாபிக் உள்ள போயிடும், அதை நினச்சி கவலைப்படாதீங்க. நிறைய பேர் டாபிக் வீடியோ போட சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் பேசிக் வீடியோ நான் முடிஞ்சளவு கவர் பண்ணி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் உள்ள போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா புரியும், ஓகேங்களா. அதனால பேசிக் வீடியோ நான் போடுறேன், முடிஞ்ச அளவுக்கு பேசிக் வீடியோவும் பாருங்க. ஏன்னா பேசிக்ங்கிறத எந்த எக்ஸாம் படிக்கும் போதும் உங்களுக்கு சில பேசிக்கெல்லாம் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. சம்முக்குள்ள நான் அப்ரோச் பண்ணும்போது நான் விசையா போற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் வரலாம், ஓகேங்களா. அதனால பேசிக் நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கிங்க. நான் பேசிக் வீடியோ எழுதி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க ஒரு நோட் போட்டுக்கங்க. பேசிக் நோட்டு கூட போட்டீங்கன்னா கூட ஓகே. ஒரு சின்ன நோட்டு வாங்கி போட்டீங்கன்னா 6 to 10th வரைக்கும் உள்ள பேசிக் எழுதும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா எப்பாச்சும் எடுக்கும் போது அப்பப்போ பார்த்து ரிவிஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஷெடியூல் என்னென்னு சொல்லி பார்த்துடலாங்க. ஷெடியூல் 5ஓட ஷெடியூல் என்னன்னா நவம்பர் 30 அன்னைக்கு தமிழில் வந்து 7th இயல் 7 to 9 வரைக்கும், ஓகேங்களா. இது நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் டிசம்பர் 1ஆம் தேதி ஜிஎஸ் டாபிக்ல மத்திய அரசு ப்ளஸ் பேசிக் வீடியோ நம்ம சேனலில் போட்டுருவோம். மத்திய அரசுக்கு வந்து எங்கே படிக்கணும்னு சொல்லி பிடிஎஃப் கொடுத்துருவாங்க. ஒன்லைனர் வீடியோ கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. டிசம்பர் 1னா டிசம்பர் 1 மார்னிங் அன்னைக்கு உங்களுக்கு 9 o'clock அன்னைக்கு மத்திய அரசு வந்துருங்க. அதே போல் பேசிக் வீடியோ இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு பேசிக் வீடியோ வந்திருக்கு. பேசிக் வீடியோ உங்களுக்கு 6வது பேசிக் வீடியோ மட்டும் உங்களுக்கு டெஸ்ட்ல வரும், கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 2 மண்டே அன்னைக்கு டெஸ்ட் நடக்குங்க. இதான் இந்த வீக்குக்கான ஷெடியூல். ரொம்ப ஈஸியானதா உங்களுக்கு 3 ஏழு நாளைக்கு படித்தா படிச்சிடுவீங்க. சண்டே வந்து உங்களுக்கு என்னங்க மத்திய அரசு ப்ளஸ் பேசிக் வீடியோ. அதுக்கப்புறம் 5ஆம் தேதி டெஸ்ட் எழுதிங்க. இன்னொரு டவுட் நான் கேட்கலான்ட்டு இருந்தேங்க. டெய்லி நம்ம தமிழில் வந்து நம்மளுக்கு TNPSCல 100 மார்க் இருக்கு, ஓகேங்களா. அதனால டெய்லி ஒரு ஒரு இயல் நைட்டு 10 o'clock லைவ்ல வந்து டேரெக்டாக நான் லைவ்ல முன்ன வந்து கொஸ்டின் கேட்பேன், அது மாதிரி கேட்கலாமான்னு சொல்லி ஒரு தாட் இருக்கு. அதை பற்றி உங்களோட விருப்ப கமெண்ட் பண்ணுங்க. அப்படி கூட ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அது சும்மா டெய்லி 1 மணி நேரம் ஒரு ஒரு இயல் 6 to 10th வரைக்கும் பார்க்கணும்னா பார்க்கலாம். அது சும்மா உங்களுக்கு ரிவிஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு மைண்டில் அந்த அளவுக்கு சீக்கிரமாக மறக்காம இருக்குமேங்க ரிப்பீட்டாக பார்த்துட்டு வரும்போது. அது கூட மார்னிங் வச்சுக்கலாமா இல்லை ஈவினிங் வச்சுக்கலாமான்னு சொல்லி உங்களோட எல்லாத்துக்கும் எந்த டைம் கன்வீனியன்ட்டாக இருக்குமோ அந்த டைம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் நம்ம டெய்லி எக்ஸாம் வரைக்கும் டெய்லி ஒரு ஒரு இயல் பார்த்துட்டு போகும்போது நம்மளுக்கு அதிகமாகவும் தெரியாது, உங்களுக்கு ஈஸியாக நீங்களே கவர் பண்ணிட்டு போக முடியும். யாரும் நிறைய பேர் தமிழில் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். தமிழில் 100 மார்க் எடுத்துருவோம், மேக்ஸில் 25 எடுத்துருவோம், 125 கொஸ்டின் நம்மளுக்கு கரெக்டாயிருங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ் டாபிக் நம்ம ஈஸியாக கவர் பண்ணி ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அதனால தமிழ் டெய்லியுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டச் இருக்கணும், ஓகேங்களா? அதனால தான் இந்த ஐடியா சொன்ன. உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சுன்னா மறக்காம நீங்கள் என்ன பண்ணால், உங்களுக்கு ஈவினிங் வந்து ஈவினிங்காக இருந்துச்சுன்னா 10 ஓ கிளாக் ஓகேனா ஈவினிங் 10 ஓ கிளாக்னு கமெண்ட் பண்ணுங்க. மார்னிங் வந்து 6 ஓ கிளாக் ஓகேனா மார்னிங் வந்து 6 ஓ கிளாக்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியன்ட்டாக இருக்கோ, எல்லாரும் எந்த டைம் சொல்கிறாங்களோ அந்த டைம் லைவ்ல வந்து ஒரு அரை மணி நேரம் தான், ரொம்ப அதிக நேரம் இல்லைங்க. 20 to 30 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம லைவ்ல கொஸ்டின் டெய்லி ஒரு இயல் பார்க்கும்போது நம்ம டெய்லி அப்டேட்டாக இருப்போமேங்க. அதனால இந்த ஐடியா சொன்னால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys, thank you for love and support.